ஆரம்ப காலகட்டத்துல கையெடுத்து கும்பிடுன்னு அம்மா நமக்கு சொல்லி தந்திருப்பாங்க. இன்னார் தான் கடவுள்னு அடையாளப்படுத்தியிருப்பாங்க. பல்வேறு விதமாக வந்து நம்ம தெய்வத்தை வழிபட்டிருப்போம். ஒரு காலகட்டம் வந்ததுக்கு அப்புறம் ஈசன் நம்மை ஆட்கொள்கிறார் அப்படிங்கும் போதுதான் ஈசனோட அருமை பெருமைகள், அவரோட அன்பு, அவரோட காதல் எல்லாமே நமக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வந்ததுக்கு அப்புறமா அவர் மேல நம்ம அன்பு செலுத்தும் போது, காதல் வயப்படும் போது, அல்லது அந்த பணிவு ஏற்படும் பொழுதுதான் நமக்கு பிரச்சனைகளே ஆரம்பிச்சிருக்கும். அது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்திருக்குன்னா, நம்ம பக்தி நெறியில இறங்காத வரலும், சிவபெருமான சரணடையாத வரையிலும் நம்ம யாருமே கண்டுகிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருந்திருப்போம், கோயில்ல வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம், இல்லை எல்லா ஆலயங்களுக்கும் போயிருப்போம், யாருமே கண்டுகிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. என்னைக்கு சிவபெருமான நினைத்து நாம் சிவ வழிபாடை செய்ய ஆரம்பிக்கின்றோமோ அந்த நிலையிலேயே பல தடயங்கள் அல்லது தடைகள் வந்து நம்ம வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். எங்க இருந்து அப்படின்னா பெத்தவங்க கிட்ட இருந்தே சில சமயங்கள்ல ஆரம்பிக்கும். பெத்தவங்க கிட்ட இருந்தே சில சமயம் ஆரம்பிக்கும். அல்லது உற்றார் உறவினர், நண்பர்கள், சுற்றம் வட்டம் என்று அருகில் இருப்பவர்களை எல்லாம் வந்துட்டு நம்ம இழிந்து பேச ஆரம்பிப்பார்கள். கடவுளை வழிபடணும்னு நினைச்சிட்டு சிவபெருமானை ஏன் வழிபடுறேன்னு ஆரம்பிக்கும். அந்த இடத்துல சிவபெருமானை ஏன் வழிபடுற அப்படின்னு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் எங்குமே இல்லாத ஆட்கள்லாம் வந்து நாத்திகம் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. கடவுள்னு உண்மையா, கடவுள்னா இல்லையே, அப்படி இப்படின்னு கண்ணா பின்னா நாத்திகம் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா பல கடவுள்களை வழங்கக்கூடிய வேறு வேறு மார்க்கத்தை சார்ந்தவர்கள் தங்கள் கடவுள் தான் பெரிதுன்ட்டு நம்ம கிட்டே வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அதெல்லாம் கேட்டு மனம் கொஞ்சம் கூட சஞ்சலப்பட்டிருக்காது. அடடா, என்ன எல்லாரும் இப்படி பேசுறாங்களே, எல்லாரும் இப்படி சொல்றாங்களே, ஒருவேளை அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கூட நம்ம மனசானது தடுமாறி இருக்கவே தடுமாறி இருக்காது. ரொம்ப ஆணித்தனமா நின்றுக்கும். நான் பற்றியது யாரை? சிவபெருமானை. யார் என்னை ஆட்கொண்டார்? சிவபெருமான் என்னை ஆட்கொண்டார். அப்ப இவங்க பேசுறதெல்லாம் என் காதுக்கு கேட்கவே கேட்காதுங்கிற மாதிரி ஆயிருக்கும். ஒரு சிலர் வந்து விரதம் இருந்தா தான் கிடைக்கும் அப்படின்னு இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து வேள்வி நடத்தினால்தான் கிடைக்கும் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பல வழிகளில் இருக்கக்கூடிய வழிமுறைகளை எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்க முயற்சி செய்திருப்பார்கள். அதுலயும் ரொம்ப பார்த்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு இழிந்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு இழிவாக பேசி இருப்பார்கள். நம்மளும் பார்த்தோம் அப்படின்னா அவர் ஆட்கொண்டதுக்கு அப்புறமா தன்னிலை மறந்து அப்படிங்கிறத விட தன்னை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையில், என்னுள் இருக்கின்ற ஈசனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையில் சதா சிவனோட ஞாபகமாவே இருக்கும். சதா சிவனோட ஞாபகமாவே இருக்கும். சதா சிவனோட ஞாபகமாவே இருக்கும். அப்படி அதே ஞாபகத்துல அதே சிந்தனையில இருக்கும் போது பல்வேறு எலி பேச்சுகளுக்கு, அதாவது கண்ணா பின்னான்னு பேசியிருப்பாங்க. பித்தன் மாதிரி அலையறான், சித்தன் மாதிரி அலையறான், பிரம்ம பிடிச்ச மாதிரி அலையறான், இப்படி என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் சொல்லி பேச முடியுமோ எல்லா வார்த்தைகளையும் சொல்லி பேசியிருப்பார்கள். எந்த இடத்துலையும் மனசு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட சஞ்சலப்பட்டிருக்காது.
ஏன் திரும்ப நான் சொல்றேன், நம்ம பிடிச்சது யார் காலை அப்படின்னா சிவபெருமானோட காலை. யாரு? பராபரத்தோட காலை. அப்படி இருக்கும்போது இவங்க பேசுறதுக்கெல்லாம் காது கொடுத்துட்டா என் வாழ்க்கையில இறைவனை காண்பதில் தடை ஏற்பட்டு விடும் அப்படின்னு உள்ளார்ந்த உணர்ந்ததின் பொருட்டு மற்றவர்கள் பேசுவதை எதையும் செவிக்குள் கொண்டு போகாம வெளியவே நிறுத்தி வச்சிருவோம். அவங்க பேசுறதெல்லாம் வாங்கி, அவ என்னென்ன திட்டினாலும் சரி, என்னென்ன இகழ்ந்து பேசினாலும் சரி, எல்லாத்தையும் வாங்கி மாலை மாதிரி அணிந்து கொண்டு, என் கழுத்திலே விழுந்த மாலை மாதிரி அணிந்து கொண்டு என் போக்கில் போக வேண்டும் என்று எல்லோருமே சென்றிருப்போம். உன்னதமான பக்தி, நான் தான் சொல்றேனே, உன்னதமான பக்தி. அந்த படைப்பின் சிருஷ்டி கர்த்தா அப்படின்னு சொல்லக்கூடியவர், அந்த சிற்றம்பலத்துள்ளே அப்படின்னு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் அப்படிங்கிறது என்ன என்ன சொல்றதுனே தெரியல. அது எண்ணில் அடங்காது, அது வார்த்தையால் வர்ணிக்க முடியாது, இப்படித்தான் என்று கூற முடியாது. அப்படிப்பட்ட அனுபவத்தை நமக்குள் ஏந்தி கொள்ள வேண்டும், அதை உணர வேண்டும் என்ற அந்த நாட்டமுடையவர்களால் மட்டுமே சிவபெருமானை வழிபட முடியும். நம்ம நினைக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் சிவபெருமானை கண்டுட முடியுமா? கட்டாயமா கண்டுட முடியும். எல்லாராலும் கண்டுட முடியுமா? கண்டிப்பா முடியாது. அந்த வேட்கை இருப்பவர்களால் மட்டுமே சிவபெருமானை உணர்ந்து கொள்ள முடியும். இறைவன் மீது அந்த நாட்டமுடையவர்களால் மட்டுமே இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். நாத்திகம் பேசிக்கிட்டு அதை பற்றி ஒரு தேடலுமே இல்லை என்றால் அது பிரயோஜனமே இல்லாமல் போகும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சந்தேகமாக இருந்தால் அதை பற்றின ஆராய்தல், அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை, இறைவனின் மீது ஒரு பிடிப்பு அப்படிங்கிறது கட்டாயமா இருக்கணும். ஒரு உறுதியான நம்பிக்கை இருந்து அதனை பற்றின தேடுதலை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா இறைவன் அதற்கு வழிவகை செய்து கொடுப்பார். கண்டிப்பா அதற்கு இறைவன் வழிவகை செய்து கொடுப்பார். நம்ம வச்சிருக்க பாசம், அந்த நேசம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பச்சை மரத்துல ஆணி அரைஞ்சார் போல அப்படியே ரொம்ப கிச்சனை பிடிச்சுக்கும். அதுல இருந்து நம்ம கண்ணுல இருந்து வர்ற அந்த கண்ணீர் அப்படியே பெருகி பெருகி ஆறாக ஓடி ஐயனின் காலை அபிஷேகம் செய்யும். ஐயனின் காலுக்கு அது அபிஷேக நீராக செல்லும். அத்தனையும் ஆனந்தத்தின் வெளிப்பாடாக வருவது. அத்தனையும் ஆனந்தத்தின் வெளிப்பாடாக வருவது. இறைவனை காணும் போதே புல்லரித்து போய் நின்று விடுவோம். அப்படியே அவரை பார்த்தா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியாது. இறைவனை நினைச்சிட்டா போதும், கண்ணுல இருந்து அருவியா தண்ணி கொட்டும். அவரை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். சிவா அப்படிங்கிற ஒரு பேரை கேட்டுட்டா போதும், அவரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும், அவரை பத்தி நினைத்து கொண்டே இருக்கணும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் தொடர்ந்து தோன்றிக் கொண்டே இருக்கும். மற்றவர்கள் தீங்கு செய்கிறார்கள், மற்றவர்கள் அதை செய்கிறார்கள், இதை செய்கிறார்கள், எதை பற்றி பேசுவதற்கும் நேரம் இருக்காது. ஏனால் என் சிந்தையுள் யார் மட்டும் இருக்கிறார்? சிவபெருமான் மட்டுமே இருக்கின்றார். இந்த புறம் பேசுவது அல்லது குறை கூறுவது இது எல்லாம் மனதிலே வந்துட்டு தீய எண்ணங்கள் உடையவர்களால், மற்றவர்கள் மீது குறை காண்பவர்களால் மட்டுமே முடியுமே தவிர, எல்லா இடத்திலும் இறைவன் நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொண்டு சிவபெருமானை தனது சிந்தையுள் தே தாங்கிக் கொண்டிருக்கிற ஒருவருக்கு எந்த இடத்திலையும் மாற்று சிந்தனை என்பது இருக்கவே இருக்காது. ஒரே சிந்தனை, அதுவும் சிவபெருமான் மட்டும்தான். எது நடந்தாலும் அது சிவபெருமான் நடத்தி வைப்பது, எது நடந்தாலும் அது என் ஈசனால் நடப்பது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க.
அடியார்களை பார்த்தா அந்த அடியார் உருவத்துல இறைவனை பார்க்கக்கூடிய தன்மை சிவனடியார்களுக்கே உண்டு. அடியாரின் உருவத்தில் சிவனை பார்க்கின்ற தன்மை சிவனடியார்களுக்கே உண்டு. அப்படியே பார்த்து பூரிச்சு போயிடுவாங்க. கையெடுத்து சிவபெருமானே அப்படின்னு மனசில் நினைச்சிட்டு கையெடுத்து கூப்பி வழிபடும் பொழுது அதில் இருக்கின்ற ஆனந்தமே வேறு. எப்பவுமே சிவனை பற்றி பாடல்கள், எப்பவுமே சிவனை பற்றி பேசக்கூடிய வாய்ப்புகள், எப்பவுமே சிவனை பற்றி நினைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? எத்தனை பேருக்கு அந்த கொடுப்பனை கிடைத்திருக்கிறது? இறைவன் ஆட்கொண்டவர்களுக்கு மட்டுமே, இறைவன் அருள் செய்தவர்களுக்கு மட்டுமே அந்த தன்மையானது கிடைக்க பெருமை தவிர எல்லோருக்கும் கிடைப்பது இல்லை. அதே கிடைக்காமல் போய்விடுமா என்றால் கிடையவே கிடையாது. யார் ஒருவனை ஈசனை மனமாற பற்றி கொண்டு ஈசன் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்து அவர் காலை இறுக பற்றி கொள்கிறார்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த சந்தர்ப்பமானது கிடைக்கும். மனதில் உறுதித்தன்மை, மனதில் அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை ஈசன் மீது ஏற்படும் பொழுது அவரை பற்றிய தேடுதல் ஆரம்பிக்க வேண்டும், அதில் தொடர்ந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டாலே போதும், இறைவன் அதற்கான வழியை காட்டுகின்றார். இப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, வருகின்ற பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப நம்ம சிவபெருமானை நினைக்க ஆரம்பிக்கின்றோமோ எதுவுமே இல்லாம இருக்கிறவர்களும் உங்களை யாருமே கண்டுகிட்டு இருக்க மாட்டாங்க. நீங்க சிவபெருமான் மீது பாசம் வைத்ததுக்கு அப்புறம் தான் வருவாங்க. இது நம்ம வாழ்க்கையில மட்டும் கிடையாது, இது நம்ம வாழ்க்கையில மட்டும் கிடையாது, எல்லா சிவனடியார்கள் வாழ்க்கையிலும் இது வந்திருக்கும். கண்டிப்பா இது மாணிக்க வாசகர் வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் அழகா வந்துட்டு நம்ம திருவாசகத்துல வந்து ஐயா குறிப்பிடுகின்றார். தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி முடிவிலாது ஓர் பொருளது கருதலும் ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும்பு ஏறினர். சுற்றமென்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர். சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைத்தனர். மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்து அடித்து ஆ ஆர்த்து உலோகாய் அதன் எனும் ஒன்திரள் பாம்பின் கலாபேதத்த கடுவிடம் எய்தி அதிர்பெருமாயை என பல சூழவும் தப்பா மேதாம் பிடித்த சலியா தழலது கண்ட மெழுகது போல தொழுது உளமுருகி அழுது உடல் கம்பித்து ஆடியும் மலரியும் பாடியும் பறவையும் கொடியிரும் பேதையும் கொண்டது விடாது எனும் படியே ஆகினல் இடையரா அன்பில் பசுமரத்தாணி அறைந்தார் போல கசிவது பெருகி கடலென மருகி அகங்குழைந்து அனுகூலமாய் மெய்விதர்த்து சகம்பேய் என்று தம்மைச் சிரிப்ப நானது ஒளிந்த நாடவர் பழித்துரை பூனது ஆக கோணுதலின்றி சதுர் இழந்து அரிமால் கொண்டு சாரும் கதியது பரமா அதிசயமாக. இந்த பாடலை படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இதை விட பெரிய அனுபவம் வேறு யாருக்கும் இருந்திருக்க போறதில்லை. ஐயா சொல்றதுலயே எல்லாம் வந்துடும். இப்ப நம்ம எதிர்கொண்ட எல்லா பிரச்சனைகளும் வரும். இது எல்லாருமே அனுபவிக்கிறது தான். அதனாலதான் சொல்லப்படுறது, இந்த மாதிரி என்ன எண்ணங்கள் வந்தாலும், இந்த மாதிரி என்ன எண்ணங்கள் வந்தாலும், எந்த சொல் வந்தாலும், எந்த எலி பேச்சு வந்தாலும் எதையும் காதுக்க வச்சுக்க கூடாது, எதையும் காதுக்கு வச்சுக்க கூடாது. அதே போல பிற தெய்வங்களை நாம் இழிந்து பேசக்கூடாது. எல்லா தெய்வங்களின் வடிவாகவும் நாம் யாரைத்தான் பார்க்கிறோம்? சிவத்தை தான் பார்க்கிறோம். யாரை பார்த்தாலும் ஓம் நம சிவா என்று சொல்லிவிட்டு சென்று விட வேண்டியதுதான். நாம் யாரையும் எதுவும் பேசுவதும் கூடாது. அதே போல் யார் பேசினாலும் நாமும் அதை காதுக்கு வைத்துக் கொள்ளக்கூடாது. சிவசிந்தனையிலே இருப்பவர்களால் மட்டும்தான் சிவனை உணர்ந்து கொள்ள முடியும், அவருடைய அற்புதங்களை உணர்ந்து கொள்ள முடியும், அவர் யார் என்பதை, அந்த பராபரத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது வேணும். வாழ்க்கையில ஒரு உன்னத இடத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், பிடித்துக் கொள்ள வேண்டும் என்றால் சிவபெருமானை பற்றி கொள்ளுங்கள். சிவமே எல்லாத்த விடையும் உயர்ந்தது அப்படின்னு சொல்றதை விட அந்த சிருஷ்டிகர்த்தா அப்படிங்கிற அந்த தன்மை சிவபெருமானுக்கு உண்டு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வர்றது.